Hello friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கேன்? ஓகேம்மா. இன்றைக்கி நம்ம சேனல் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டோம்னா, அன்றைக்கி நான் வந்து D-Martல வந்து கொஞ்சம் சாமான்லாம் வாங்கியிருந்தேன். அதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு அப்புறமா காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன். அது வந்து நம்ம யூடியூப் கிச்சனுக்கு வேண்டி புதுசாக வாங்கினது. இப்போ நம்ம யூடியூப் கிச்சனில் தான் வந்து நம்ம இருக்கோம், நம்மளோட புது கிச்சனில். இப்போ அது தேவையானதெல்லாம் வந்து நான் வாங்கியிருக்கேன். அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக சாமான்லாம் வாங்கிட்டு எல்லாம் சேர்த்து வச்சுட்டு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்னெல்லாம் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது அன்றைக்கி நம்ம D-Martல வந்து நான் இதுதான் வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து அடியில் ஒரு ஸ்டாண்டு மாதிரி இது வச்சு மேலே வைக்கிறதுக்காக இது வாங்கியிருந்தேன். கேக்கெல்லாம் பண்ணுறதுக்கும் ஒரு நேரம் அதுலேயும் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அஞ்சலைப்பட்டி வந்து வாங்கியிருந்தேன். அஞ்சலைப்பட்டி வந்து என்கிட்ட இங்கே இல்லை, அங்கே நம்ம வீட்டில் பழசு இருக்குது. இது வந்து வாங்கியிருந்தேன். இது எல்லாமே இருக்குது. ரொம்ப சின்ன கப்பாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்குது, நல்லா வெயிட்டாக நல்லா இருக்குது. இது நல்லா வெயிட்டாக இருக்குது. இது வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 449 ரூபாய் இது போட்டிருக்காங்க. அது ஒரே குட்டி ஒரு ஸ்பூன் வந்து வச்சுருக்கா. இது வந்து 4 7 கிண்ணத்தோடது அஞ்சலைப்பட்டி. மேலே வந்து கிளாஸோடது இருக்கும். அப்படியே நம்ம உள்ள அப்படி பார்த்தாலே நமக்கு வந்து தெரியும் என்ன உள்ள என்னெல்லாம் இருக்குங்கிறது தெரியும். இது வந்து ரொம்ப அழகாக இருந்தது. ரொம்ப நாளாக இது வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இன்றைக்கி D-Mart போனப்போ அன்றைக்கி இது வந்து வாங்கியிருந்தேன். அப்புறம் வந்து இந்த எண்ணெயோட கேன், இது வந்து உங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம், பழசு இருக்குது அவங்ககிட்ட. இங்கே வந்து இல்லை, இப்போ நமக்கு மெயினாக இங்கே ஏதான வேணும் அப்படின்ட்டு இது வந்து ஒன்று வாங்கியிருந்தேன். அப்புறம் இந்த பாட்டில்லாம் வந்து வாங்கியிருந்தேன். இது நம்ம ஏற்கனவே நம்ம வீட்டில் அங்கே வந்து இருக்குது. இங்கேயும் வந்து நம்ம சாமான்லாம் கொட்டி வச்சுக்கிறதுக்கு இதெல்லாம் வந்து தேவைப்படும் நமக்கு. அப்போ அதுக்காக இதெல்லாம் வந்து வாங்கியிருந்தேன். எல்லாம் வந்து அலம்பி வச்சுருந்தேன். அலம்பி 2-3 நாளாக இங்கே அலம்பி கமுத்தி வச்சுருந்தேன்னா நல்லா காயட்டும், அப்புறம் எல்லாம் ஒன்றா காமிச்சிக்கலாம் அப்படின்ட்டு இருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா 4 பாட்டில் வந்து 199 ரூபா தான். தாராளமாக கொடுக்கலாம். இது 4 பாட்டில் 199 ரூபா. ரொம்பவுமே சூப்பராக நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்ம வீட்டில் நான் வந்து புதுசாக நம்ம வீடு ஷெல்ஃபெல்லாம் பண்ணப்போ இது மாதிரிலாம் வாங்கி வச்சுருந்தேன். அங்கேக்கு இருந்தது இருக்குது. இப்போ இங்கே ஏற்கனவே வந்து நான் காட்டியிருப்பேன். ஐக்கியாவில் வந்து எங்கே ஐக்கியா போனப்போ வந்து நாங்கள் வாங்கின பாட்டில்ஸ்லாம் காமிச்சிருக்கேன். ஏற்கனவே இதெல்லாம் கொஞ்சம் இருக்குது. இருந்தாலும் பாட்டிலில் சாமான் கொட்டி வச்சுக்க நிறைய நாள் வேணும் இல்லையா? அப்போ அதுக்காக இதெல்லாம் வந்து ஒரு 4 வாங்கியிருந்தேன். இந்த பருப்பு கிருப்புலாம் போட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு 4 வாங்கியிருந்தேன். இதெல்லாம் அந்த மாதிரி பொடி ஐட்டம்ஸ்லாம் போட்டுக்கலாம் அப்படின்னு இது மாதிரி வாங்கியிருந்தேன். இதெல்லாம் நான் ஏற்கனவே வந்து காட்டியிருப்பேன். அதான் நான் இதெல்லாம் வந்து காட்டல. இதெல்லாம் வந்து என்னோடய குக்கிங் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாமான்லாம், அதாவது எனக்கு கிஃப்ட் வந்த ஐட்டம்லாம் நான் அப்படியே இங்கேயே வச்சுருக்கேன். இப்போ நமக்கு இங்கே யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டிலில் நானும் வந்து பருப்பு எல்லாம் கொட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து வாங்கியிருக்கேன். இந்த பாட்டில்ஸ்லலாம் வந்து இனி எல்லாம் ஒன்று தான் கொட்டணும். இது வந்து பார்த்திங்கன்னா உப்பு, மிளகு, ஜீரகம் அந்த மாதிரிலாம் கொட்டிக்கிறதுக்காக இந்த 2 பாட்டில் வந்து வாங்கியிருக்கேன். நமக்கு இங்கே சமையலுக்கு இங்கே எப்பப்போ ஒன்று ஒன்று அங்கேயும் தூக்கிட்டு வர வேண்டாம் இல்லையா? அப்போ தனியாக ஒன்று இருந்தால் நமக்கு எல்லாம் யூஸ் ஆகும் அப்படிங்கிறதுனால இது எல்லாமே ஒரு செட்டு தனியாகவே இங்கே வாங்கிட்டேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்பூனு தேவைப்படும். இங்கே ஸ்பூன் இல்லை, அதனால் வாங்கியிருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 5 6 ஸ்பூன் இருக்குது. இதில் நல்லா வெயிட் நல்லா இருக்குது. 79 ரூபா சொல்லி போட்டிருந்தா இது வந்து வாங்கியிருந்தேன்.
அப்புறம் இந்த வானல் வந்து வாங்கியிருந்தேன். நமக்கு மாவு பிசையக்குள்ளவும் யூஸ் ஆகுறது, இது இப்படி சமைக்கிறதுக்கும் யூஸ் ஆகும். ரொம்ப நல்லா வெயிட்டாக ரொம்பவே சூப்பராக இருக்குது. இப்போ இங்கே கேனால் இதுக்கு வந்து மூடி கிடையாது, பிடியும் கிடையாது, இது மட்டும் இப்படி தான் இருக்குது. அதனால் இது ஒன்று வாங்கினேன். என்கிட்ட வந்து இருக்குது. அது வந்து கொஞ்சம் அது வேறு மாடல், அலுமினியத்தோடது. இது வந்து ஸ்டீலும் உள்ளே வந்து இண்டோலியம் மாதிரியும் இருக்கும். இது நல்லா வெயிட்டாக நல்லாயிருக்கு. அந்த மாதிரி ஒன்று வாங்கியிருந்தேன். மூடி இல்லாதது. மூடியோடது என்கிட்ட ரெண்டு கைப்பிடி வச்சது மூடியோடதும் இருக்குது நம்ம வீட்டில். அதை நான் தோஹாவுக்கு போயிருந்தேன், தெரியும் நிறைய பேருக்கு. நிறைய அங்கே கொண்டு போகிறத கொண்டு போனது அங்கே வச்சுட்டு வந்துட்டேன். அங்கே இருக்குது. அதனால் இன்றைக்கி இது புதுசாக இருக்குன்னா இது ஒன்று வாங்கிட்டேன். பார்த்தீங்கன்னா இதுக்கு நான் விலை சொல்ல மறந்துட்டேன். இதோட விலை வந்து 799 ரூபா. கொஞ்சம் விலை ஜாஸ்தி தான் நினைக்கிறேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா வெயிட்டு நல்லா இருக்குது, நல்லா யூஸ் ஆகும் நமக்கு இதெல்லாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அவனில் யூஸ் பண்ணுறதுக்காக வந்து நான் கப் கேக் பண்ணலாம், ப்ரெட்டெல்லாம் பண்ணலாம்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து வாங்கியிருந்தேன். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் நேற்று இங்கே பழமுதிர் போனப்போ இங்கே வாங்கினேன். அங்கே D-Mart மெயினான இதெல்லாம் வாங்கினு தான் போனேன். D-Martல வந்து அங்கே இதெல்லாம் வந்து கிடைக்கல. ப்ரெட்டு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு 141 ரூபாய் இது. இது வந்து நம்ம ஒரு நேரம் ப்ரெட்டும் யூஸ் பண்ணலாம், கேக்காகவும் யூஸ் பண்ணலாம். என்னோடய ஸ்ருதியும் வந்து நிறைய கேக் இந்த மாதிரி ப்ரெட் ஐட்டம் இந்த மாதிரி பிஸா அது மாதிரிலாம் பண்ணுவாள். அப்போ அவளுக்கும் யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக அவளுக்காக வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக்கு கப் கேக் பண்ணுறதுக்காக வாங்கினேன். அது வைக்கிறதுக்காக இந்த அவனில் வந்து நம்ம வைக்கிறதுக்கு இதில் வச்சு வைக்கிறதுக்கு யூஸ் ஆகும். அதுக்காக இது வந்து வாங்கியிருந்தேன். இதோட ரேட்டு எவ்வளோ, 312 ரூபாய் இது ரேட்டு. அதனால் இது வந்து வாங்கியிருந்தேன். இதெல்லாம் நம்ம வந்து நமக்கு யூஸ் ஆகும் கேக்கெல்லாம் பண்ணக்குள்ள. அவன் வாங்கிட்டு இதெல்லாம் ஒன்றும் இல்லாதக்கு நம்ம யூஸ் சும்மா வேஸ்ட் இல்லவா, இதெல்லாம் வச்சு தான் ரொம்ப சூப்பராக நல்லாவும் வரும். அதனால் இது வந்து வாங்கிட்டு கப் கேக் பண்ணுறதுக்காக இது ஒன்று வாங்கினேன். இது சின்னது, என்கிட்ட பெருசு இருக்குது. இப்போ நமக்கு இங்கேக்கு ஒன்று வேணும் இல்லையா, நம்ம பணியாரம் இல்லை எல்லாம் பண்ணாங்கல்ல, அதனால வாங்கினேன். இது வந்து பார்த்திங்கன்னா 32 ரூபா வந்து போட்டிருக்கான். இது மூணு, இது மட்டும் நான் வந்து பழமுதிரில் வாங்கினேன். பாக்கி இதெல்லாம் வந்து நம்மளோட இதில் வந்து வாங்கினது. இதான் வாங்கியிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக முள்ள முள்ள எல்லாம் ஒன்று ஒன்றா சேர்த்துட்டு எல்லாமே மொத்தமாக ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு வர வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக இன்னும் கொஞ்சம் மளிகை சாமான்லாமும் கொஞ்சம் இங்கேக்காக தனியாக எல்லாம் வாங்கியிருக்கேன். அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு பாட்டில்ஸ்லாம் கொட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் நம்ம எப்பயுமே யூஸ் பண்ணுறது தான் கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, இதெல்லாமே தனியாக ஒன்று. ஏன்னா அப்பப்போ ஒன்று ஒன்றா எதுக்கு எடுத்துகிட்டு வரணும். இதெல்லாம் வந்து சின்ன சின்ன பாட்டில்ஸ்ல எல்லாம் வந்து கொட்டிக்கலாம். வெந்தயம், மிளகு அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து கோதுமை ரவை. நான் வந்து இது அன்றைக்கி வாங்கியிருந்தேன் சாமானோட இங்கே எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இது இங்கே வச்சுருக்கேன், போகும்போது எடுத்துகிட்டு போகலான்னு. ஜீரகம், அப்புறம் பெருங்காயம். நான் வந்து இந்த எல்ஜியோட இந்த பெருங்காய டப்பா தான் வந்து யூஸ் பண்ணுவேன். இது ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இதுதான் வந்து யூஸ் பண்ணுறது. அதனால் எப்பயுமே இதுதான் வாங்குறது. அப்புறம் மஞ்சப்பொடி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மைதா வாங்கியிருந்தேன் கேக்கெல்லாம் பண்ணுறதுக்காக. ஒரு ஒரு நாளைக்கு நீ ஒரு ஒரு ரெசிபியாக வரணுன்னா வரும். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. புதுசு புதுசாக நிறைய இதெல்லாம் வரும், பார்க்கலாம் நீங்களும். கடுகு இது வந்து கடுகு வாங்கியிருந்தேன். அப்புறம் கடலைப்பருப்பு எல்லாமே நமக்கு தேவை இல்லையா, ஒரு குக்கிங் தேவையானது என்னெல்லாம் வேணுமோ அது எல்லாமே பார்த்து எல்லாமே. ஆனால் வந்து எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் வந்து வாங்கினேன். அப்பப்போ நமக்கு வேணும்னா புதுசாக வாங்கிக்கலாமே. இங்கெல்லாம் வந்து எப்போவா தான் நம்ம இதெல்லாம் பண்ண போகிறோம். ரசப்பொடி வந்து வாங்கியிருந்தேன், கரம் மசாலா பொடியோடது கூட.
இது வந்து பார்த்திங்கன்னா கல்கண்டு. இது வந்து கேக் பண்ணுறதுக்காக நான் வாங்கியிருக்கேன். அது கேக்கோட ரெசிபி வரும்போது எப்படி பண்ணுறங்கிறத நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். இதெல்லாமும் வந்து வாங்கியிருந்தேன். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நேற்றுக்கு நான் பழமுதிர் போயிருந்தேன். அப்போ அங்கே வாங்கினது மளிகை சாமான்லாம் வாங்கும்போது இந்த மாதிரிலாம் வாங்கியிருந்தேன். இதெல்லாம் நம்ம நாளாக நான் உங்களுக்கு காட்டணும்னு சொல்லியிருந்தேன். டைம் இல்லை, கொஞ்சம் பிஸி, அங்கேயும் இங்கேயும் போகிறது, வீட்டு வேலை சரியாக போய்டுறது. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. புதுசாக பார்க்குறவா பார்க்காதவா கண்டிப்பாக நம்ம சேனலை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, thank you. நம்ம இனி அடுத்த வீடியோவில் வேறு ரெசிபியோட பார்க்கலாம். Thank you friends.